ஃபர்ஸ்ட் டே கல்யாணம் வந்த உடனே நீங்க சொல்ற முதல் டைலாக், நீ எனக்காக எது பண்ணாட்டியும் பரவாயில்ல, என்ன அட்ஜஸ்ட் பண்ணாட்டி பரவாயில்ல, எங்க அம்மா அப்பாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்றீங்க. இந்த டைலாக் இனிமே சொல்லாதீங்க, எங்களுக்கு பிடிக்கல. உங்ககிட்ட சொல்ல முடியாம, உங்க எதிர காட்டிக்க முடியாம எவ்வளவு பொம்பளைங்க பாத்ரூம்ல மட்டும் அழுதுட்டு ஒண்ணும் இல்லைங்கன்ற மாதிரி மேக்கப் போட்டுட்டு வெளியே வராங்க தெரியுங்களா? நீங்க எல்லாம் நல்லா வச்சுக்குவீங்க நம்பி எங்க அப்பா அம்மா அனுப்பிச்சாங்க. திருப்பி எங்க அம்மா அப்பா கிட்ட போய் நாங்க நல்லா இல்லைன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், செத்து போயிருவாங்க நெஞ்சு வெடிச்சு. சொல்லாத எவ்வளவு புழுக்கத்துல இருக்காங்க தெரியுங்களா எவ்வளவு பொம்பளைங்க. இங்க தமிழ் கலாச்சாரம் தமிழ் கலாச்சாரம் இந்திய பண்பாடு குடும்பம்னு பேசுனீங்கல்ல, தமிழ் கலாச்சாரத்தை பொறுத்தவரை ஒரு ஆண் ஒரு பெண்ணை மட்டுமே திருமணம் செய்து கொள்ளுகிறான். ஆனால் ஒரு பெண் ஒரு ஆணையும் அவன் குடும்பத்தையும் சேர்த்தே திருமணம் செய்து கொள்ளுகிறான். விடுங்க, நாலு வயசுல ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சோங்க, பதினாறு வயசுல ஸ்கூல்ல முடிச்சோம், இருபத்தி மூணு வயசுல கிராஜுவேஷன் முடிச்சோம், வேலைக்கு போனோம், கல்யாணம் பண்ணோம், குழந்தைங்க பெத்தோம், அதுக்கப்புறமா மாமனார் மாமியாரை பார்த்தோம், எல்லாம் பண்ணி முடிச்சிட்டு, ஆமா நம்ம முத முதல்ல அஞ்சாம் கிளாஸ்ல படிக்க ஆரம்பிக்கும் போது அதாகணும் இதாகணும் எதோ ஆகணும்னு நினைச்சோமே, அதுல என்ன ஆயிருக்கும்னு பார்த்தா இந்த மொத்த வாழ்க்கையிலயும் நான் தொலைஞ்சு போயிட்டேன் பாத்தீங்களா. ஒரு நல்ல டீயை வச்சுக்கிட்டு மழை வரும்போது அழகா அதை பார்த்து சாப்பிடணும். இன்னைக்கு காலார நடந்து ஒரு ரவுண்டு போயிட்டு வரணும். இந்த சின்ன சின்ன எல்லா விஷயமும் என்னை விட்டு காணாம போய் அந்த உடைவு ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையிலயும் ஏதாவது ஒரு தருணத்துல நடக்குதா.